السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 44. இந்த ரியாளுஸாலிஹீன் பாடத்தினுடைய 44வது நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்துல மன உறுதியும் பொறுப்பாக்குதலும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இந்த தலைப்பானது மன உறுதியும் பொறுப்பாக்குதலும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீசுகளில் இந்த 44வது பாடமாகிறது. முதலாவது பாடமாக இது இருக்கின்றது. இனி வரக்கூடிய பாடங்களில் இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி தான் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 44வது பாடத்துல நான் முன்னதாகவே சொன்னது மாதிரி இந்த மன உறுதியும் பொறுப்பாக்குதலும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அப்போ இந்த பாடத்தை நம்ம தொடங்குவதற்கு முன்னாடி முதலாவதாக இந்த மன உறுதினா என்ன, பொறுப்பாக்குதல்னா என்ன என்பதை பற்றி நாம் ஒரு சின்ன விளக்கத்தை நம்ம பார்ப்போம்.
அப்போ இந்த மன உறுதி என்பதற்கு அரபியில யகீன் என்பதாக சொல்வார்கள். இந்த பாடத்தினுடைய தலைப்பு என்னது? பாபுல் யகீனி வத்தவக்குல். அப்போ மன உறுதி சம்பந்தப்பட்டு பொறுப்பாக்குதல் சம்பந்தப்பட்ட ஒரு பாடமாக இருக்கின்றது. முதலாவதாக யகீன்னு சொன்னா, மன உறுதின்னு சொன்னா அதற்கான தாரீஃப் நமக்கு விளக்கத்தை சொல்லும் பொழுது புழக்கத்துல என்ன புழங்குறாங்கன்னு சொன்னா, இஅ்திகாது ஷைஇ அன்னஹு கதா மஅ இஅ்திகாதி அன்னஹு லா யும்கினு இல்லா கதா என்பதாக நமக்கு சொல்லித் தராங்க. அப்போ ஒரு விஷயத்தை நாம் இஅ்திகாது செய்யணும், ஊன்றுகோலாக ஒரு விஷயத்தில் உறுதியாக நிற்பதுதான் யகீன்னு சொல்றாங்க. அந்த விஷயமானது இவ்வாறு இவ்வாறு இப்படியெல்லாம் ஆகும் என்பதின் பக்கமும் இஅ்திகாது செய்யணும், இப்படியெல்லாம் அந்த விஷயம் ஆகாது என்பதை குறித்தும் நாம் உறுதிகோலாக இருக்கணும். அப்போ அப்படி மன உறுதியோடு இருந்த அந்த செயலுக்கு தான் யகீன் என்பதாக சொல்வார்கள் என்ற ஒரு விளக்கத்தை நமக்கு ஷரஹ்ல தெளிவுபடுத்துறாங்க. இரண்டாவதாக இந்த பொறுப்பாக்குதல் தவக்குல் என்று சொன்னால் என்ன என்பதை அருமையாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். பாருங்க, யஅ்திமாதுக அலா மௌலாக வ ருஜூஅக இலைஹி வ குரூஜிக அன் ஹவுலிக வ குவ்வதிக வன்திராஹுக பைன யதைஹி என்பதாக சொல்றாங்க. அப்படின்னா உன்னுடைய எஜமானின் மீது, உன் எஜமானின் பக்கம் நீ உன்னை ஒப்படைத்து விட வேண்டும், முழுமையாக ஒப்படைச்சிடணும். நீ எந்த ஒரு மீளுதலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அவன் பக்கமே மீண்டு விடக்கூடியவனாக நீ ஆக வேண்டும் என்பதாக சொல்றாங்க. இன்னும் சொல்லும் பொழுது உன்னுடைய சக்திக்கு ஏற்றவாறு, உன்னுடைய சக்தியை சார்ந்தது, உன்னுடைய சூழலை சார்ந்தது என்பதிலிருந்து எல்லாம் நீ வெளியாக வேண்டும் என்பதாக சொல்றாங்க. அப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னா இதற்கு காரணம் நான் கிடையாது, என்னுடைய எஜமான் தான் என்பதிலே நீ உறுதியாக இருக்கணும். இப்போ உன்னை கொண்டு எந்த ஒரு விஷயமும் நடக்காது, என்னுடைய எஜமானை கொண்டுதான் எனக்கு எல்லா விஷயமும் நடக்கின்றது, என்னை பாதுகாப்பவன் அவன்தான், எனக்கு உணவளிப்பவன் அவன்தான். அப்படி எல்லா விஷயத்திலும் உன்னுடைய எஜமானின் மீது நீ தவக்குல் வைப்பது, நீ அந்த பொறுப்பாக்குதலை வைப்பதுதான் உண்மையான தவக்குல் என்பதையும் சொல்றாங்க. இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது வந்தேராஹு பைன யதைஹி, அப்ப அவனிடத்துல உன்னை நீ தூக்கி எறிந்து விட வேண்டும். இப்போ உன்னை முழுசாக அவனிடத்துல நீ ஒப்படைத்து விட வேண்டும். எந்த ஒரு காரியமும் அவனின் மூலமாக தான் உனக்கு கிடைக்கும் என்பதில நீ உறுதியாக இருக்க வேண்டும்.
இதுதான் தவக்குல் என்ற ஒரு விஷயத்தை நமக்கு பதிவு செய்யறாங்க. அப்போ இதுதான் நமக்கு இந்த தவக்குலுக்கு பார்க்க வேண்டிய தாரீஃபாக இந்த தாரீஃப் நமக்கு அமைகின்றது. சரிங்களா? அப்ப இதுதான் மன உறுதியும் பொறுப்பாக்குதலும் என்ற தலைப்பின் கீழ் நாம் இந்த பாடத்தை நாம் அமைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த பாடத்தின் கீழ் வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை நாம் ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். அப்போ இன்றைய பாடத்தினுடைய ஒரு பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், இந்த பாடத்துல நமக்கு ஒரு ஏழு ஆயத்துக்களை நமக்கு இங்கு பதிவு செஞ்சு தருவாங்க. குர்ஆன் ஷரீஃபில் கூறப்பட்ட அந்த 7 ஆயத்துக்களையும் இந்த பாபுல் யகீனி வத்தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் பொருந்தக்கூடிய அந்த 7 ஆயத்துக்களை பற்றி மாத்திரம்தான் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த 7 ஆயத்திலையும் மன உறுதினா என்ன, அல்லாஹுவோடு பொறுப்பாக்குதல் என்பது என்றால் என்ன என்பதை இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நாம் விளங்கக்கூடும். அதனால்தான் இந்த ஆயத்தை இந்த பாடத்தின் கீழ் நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. இப்ப பாருங்க, நம்ம பாடத்தை பார்ப்போம். 7வது பாடம். இப்போ இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இந்த கிதாபில் அமையக்கூடிய பாடங்கள்ல இந்த பாடமாகிறது 7வது பாடமாக இது இருக்கின்றது. பாபுல் யகீனி வத்தவக்குல், மன உறுதி இன்னும் பொறுப்பாக்குதல் என்பதை குறித்தான பாடமாக இது அமைகின்றது. சரிங்களா? இப்போ இந்த பாடத்துல சொல்லப்படக்கூடிய அந்த 7 ஆயத்துக்களை நாம் ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம் வாங்க. கால அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, தன்னுடைய குர்ஆன் ஷரீஃப்ல சொன்ன ஒரு ஆயத்து, வலம்மா ரஅல் முஃமினூன, ஈமான் கொண்டவர்கள் அவர்கள் தங்களுடைய அல் அஹஸாப, தங்களுடைய எதிரிகளை அவர்கள் பார்க்கும் பொழுது. அப்போ அஹஸாபனா என்ன? எதிரிகள். நமக்கு ஷரஹ்ல தெளிவுபடுத்துறாங்க, காஃபிர்கள்னு சொல்றாங்க, இறை மறுப்பாளர்கள். அப்போ அந்த காஃபிர்களை அந்த ஈமான் கொண்ட முஃமின்கள் பார்க்கும் பொழுது காலு, அந்த முஃமின்கள் சொல்வார்கள், ஹாதா மா வஅதனல்லாஹு வ ரசூலுஹு, ஹாதா இதுவாகிறது, அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் எங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை வாக்குறுதி அளித்தார்களோ அதுவாக இது இருக்கின்றது என்பதை அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் ரசூல் எங்களுக்கு எதை வாக்களித்தாங்களோ, எதை எங்களுக்கு வாக்காக தந்திருக்கின்றார்களோ அந்த ஒன்றை சார்ந்ததாக இருக்கின்றது என்று அவர்கள் சொல்வார்கள். இன்னும் சொல்வாங்க, வசதக்கல்லாஹு வ ரசூலுஹு, இன்னும் அல்லாஹு தஆலாவும் இன்னும் அல்லாஹுடைய ரசூலும் தூதரும் உண்மையை கூறிவிட்டார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்வார்கள். வமா ஜாதஹும் இல்லா ஈமானம் வ தஸ்லீமா, இது அவர்களுக்கு ஈமானையும் இன்னும் தஸ்லீமையும் இறை நம்பிக்கையும் இன்னும் கீழ்ப்படிதலையும் இறைவனோடு அடிப்பணியக்கூடிய அந்த விஷயத்தையும் தவிர அவர்களுக்கு அதிகப்படுத்தவில்லை என்பதாக சொல்றாங்க. அல் அஹஸாப் இந்த ஆயத்தாகிறது சூரத்துல் அஹஸாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 22வது ஆயத்தாக அஹஸாப் என்ற சூறாவில் இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதாக நமக்கு சொல்லித் தராங்க. அப்போ இது முதலாவது ஆயத்தாக இது இருக்கு. அடுத்தபடியாக இரண்டாவது ஆயத்தை நம்ம பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, அல்லதீன அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், கால லஹுமுன்னாசு அந்த மக்கள் அவர்களுக்கு சொன்னார்கள், இன்ன நாச நிச்சயமாக மக்களாகிறவர்கள், கத் ஜமஊ லக்கும் உங்களுக்கு எதிராக அவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள், திட்டமாக அவர்கள் உங்களுக்கு எதிராக ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஹ்ஷௌஹும் எனவே அவர்களை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி அந்த முஃமின்களை அந்த மக்கள் மிரட்டுவார்கள். அப்போ அப்படி மிரட்டும் பொழுது இந்த விஷயமாகிறது ஃபஸாதஹும் ஈமானன், அது அவர்களுக்கு ஈமானை அதிகப்படுத்தியது. அந்த விஷயத்தையும் நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. இன்னும் வகாலு இன்னும் அந்த முஃமின்கள் சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹு அல்லாஹுவே எங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறான், வ நிஅமல் வக்கீல், இன்னும் அவனே சிறந்த பொறுப்பாளனாகவும் இருக்கின்றான் என்பதை அந்த முஃமின்கள் அந்த மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதையும் தன்னுடைய திருமறையில் அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். இன்னும் அவருடைய சிறப்பை பற்றி, அவர்களுக்கு என்ன கிடைக்கும், என்னென்ன சிறப்பை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றான், ஃபன்கலபு பினிஅமத்தின் மினல்லாஹி வஃபضலின். எனவே அல்லாஹ்விடம் இருந்து அருட்கொடையும் இன்னும் அவனிடம் இருந்து சிறப்பையும் பெற்று அவர்கள் திரும்பி விட்டார்கள். அப்ப அல்லாஹ்விடமிருந்து சிறப்பையும் அல்லாஹ்விடமிருந்து அருட்கொடைகளையும் பெற்று அவர்களை வெற்றிகரமாக அவர்கள் திரும்பி விட்டார்கள் என்பதையும் பதிவு செய்யறான் அல்லாஹு தஆலா. இன்னும் சொல்றான், லம் யம்சஸ்ஹும், அவர்களை தொடவில்லை, சூஉன், எந்த ஒரு தீங்கும் அவர்களை தொடவில்லை. வத்தபஉ ரிதுவானல்லாஹி, இன்னும் அவர்கள் அல்லாஹுடைய பொருத்தங்களையே அவர்கள் பின்பற்றினார்கள். அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக வேண்டியே அவர்கள் பின்பற்றி அவர்கள் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் பதிவு செய்கிறாங்க. வல்லாஹு, இன்னும் அல்லாஹு தஆலா து ஃபضலின் அஸீம், மகத்தான சிறப்புடையவனாக இருக்கிறான். அப்போ ஒரு மகத்தான சிறப்பிற்கு சொந்தக்காரனாக அல்லாஹு தஆலா இருக்கிறான் என்ற ஒரு விஷயத்தையும் அல்லாஹு தஆலா பதிவு செஞ்சு தரான். அப்போ இந்த ஆயத்தும் இந்த யகீன் சம்மந்தப்பட்டும் தவக்குல் சம்மந்தப்பட்டு வரக்கூடிய ஆயத்துக்கள்ல இரண்டாவது ஆயத்தாக இந்த ஆயத்தாகிறது இருக்கின்றது. ஆல இம்ரான், இந்த ஆயத்தாகிறது சூரத்து ஆல இம்ரான்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. 173, 173வது ஆயத்தாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 174, இன்னும் 174வது ஆயத்தாகவும் இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப தொடர்ச்சியாக வரக்கூடிய இரண்டு ஆயத்துக்களை இங்கு நமக்கு ஒரே ஆயத்தாக நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. இப்போ இதுதான் இரண்டாவது ஆயத்தாக இருக்கு. இப்போ இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஆயத்தை சொல்கிறார்கள் பாருங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வதவக்கல், நீங்கள் தவக்கல் வையுங்கள், நீங்கள் பொறுப்பாக்கிக் கொள்ளுங்கள். அலல் ஹய்யி, நித்திய ஜீவனான ஒருவனின் மீது, அல்லதி அவன் எத்தகையவன் என்றால் லா யமூத்து, அவன் மரணிக்க மாட்டான். அப்போ மரணமே இல்லாத ஒரு நித்திய ஜீவனான ஒருவன் மீது நீங்கள் தவக்கல் வையுங்கள், நீங்கள் பொறுப்பை சாற்றிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். இப்ப நித்திய ஜீவன் மரணிக்காதவன் அந்த உலகத்துல யாரு? அல்லாஹு தஆலா மாத்திரம்தான். அல்லாஹு மட்டும்தான் நித்திய ஜீவனாக இருக்கிறான். அவனுக்கு மரணம் என்பது உண்டா? கிடையாது. அப்ப அல்லாஹ் மரணிக்காத ஒரு நித்திய ஜீவனாக இருக்கிறான் அல்லவா? அந்த ஒருவன் மீது நீங்கள் பொறுப்பை சாற்றிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா நேரடியாக நமக்கு சொல்லித்தரான். அல் ஃபுர்கான், இந்த ஆயத்தானது சூரத்துல் ஃபுர்கான்ல 58, 58வது ஆயத்தாக இந்த ஆயத்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போ இது இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸாக, மூன்றாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது இருக்கின்றது. இன்னும் இப்ப நான்காவது ஆயத்தை சொல்றாங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வஅலல்லாஹி, இன்னும் அல்லாஹ்வின் மீதே ஃபல்யதவக்கலில் முஃமினூன, ஈமான் கொண்ட முஃமின்கள் பொறுப்பாக்கிக் கொள்ளட்டும். இப்போ அல்லாஹ்விடத்திலேயே, அல்லாஹுவையே அவர்கள் பொறுப்பாக்கிக் கொள்ளட்டும் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக பதிவு செய்யறான். அப்போ இது நான்காவது ஒரு ஆயத்தாக இந்த ஆயத்தானது இருக்கின்றது. இப்ராஹீம், சூரத்து இப்ராஹீம்ல இந்த ஆயத்து பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. 11வது ஆயத்தாக இந்த ஆயத்தானது நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, இப்போ இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஐந்தாவது ஆயத்தை பற்றி சொல்றாங்க. ஃபஇதா அஸம்த, நீ உறுதியாகிவிட்டால். அப்போ என்ன உறுதியாகிவிட்டால்? நீ ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று உறுதி செய்து விட்டாய், முடிவு செய்து விட்டாய் என்று சொன்னால், ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீதே நீ பொறுப்பு சாற்றிக்கொள்.
நீ பொறுப்பாக்கிக் கொள், அல்லாஹ்வே நீ பொறுப்பாக்கு. நீ ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டேன்னு சொன்னா எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, நீ அல்லாஹ்வை பொறுப்பாக்கி செய், அப்பொழுதுதான் அந்த காரியம் முழுமையானதாக பெறும், அப்பதான் அந்த காரியம் எந்த ஒரு குறையில்லாமல் ஆகும் என்பதையும் இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா பதிவு செஞ்சு தரான். ஆல இம்ரான், இந்த ஆயத்தானது சூரத்து ஆல இம்ரான்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. 159வது ஆயத்தாக இது பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. அப்ப இந்த ஆயத்து இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஆயத்துகளில ஐந்தாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ளணும். இன்னொரு விஷயத்தை பதிவு செய்யறாங்க பாருங்க. வல் ஆயாத்து ஃபில் அம்ரி பித்தவக்குலி, பொறுப்பாக்குதல் என்பதை கொண்டு, தவக்குல் என்பதை கொண்டு ஏவப்படும் விஷயத்தில் மேற்கூறப்பட்ட இந்த ஆயத்துகளாகிறது. அப்ப இங்க 5 ஆயத்துகள் சொன்னாங்களா இல்லையா? இந்த 5 ஆயத்துகள் ஆகிறது கசீரத்துன் மஅலூமத்துன், அறியப்பட்ட அதிகமான ஆயத்துகளாக இந்த ஆயத்து இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இந்த தவக்குலுக்கு கீழே வரக்கூடிய ஆயத்துகள் எக்கச்சக்கமானதாக இருக்கு. அப்போ இந்த பாடத்திலே நமக்கு 7 ஆயத்தை சொல்றாங்க. அப்ப இந்த 5 ஆயத்துக்களை முடிந்து எதற்கு இப்படி ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த 5 ஆயத்துக்களாகிறது இந்த யகீன் தவக்குல், இந்த மன உறுதி பொறுப்பாக்குதல் என்ற பாடத்தின் கீழ் வரக்கூடிய அந்த ஆயத்துக்களிலேயே ரொம்ப அறியப்பட்ட ஒரு ஆயத்தா இருக்கு. அப்போ புழக்கத்துல ரொம்ப அறியப்பட்டு மஷ்ஹூர் பிரபலியமானதாகவும் இதுதான் அதிகமா உபயோகிக்கக்கூடியதிலேயே அதிகமான ஆயத்தாக இந்த 5 ஆயத்து தான் சொல்லப்படும் என்ற ஒரு கூடுதல் செய்தியை நமக்கு இங்கு பதிவு செஞ்சு தராங்க. புரியுதுங்களா? அதன் காரணமாக தான் இந்த விஷயத்தை இங்க நமக்கு பதிவு செஞ்சாங்க. இப்போ பாருங்க, இந்த பாடத்தினுள்ள 6வது ஆயத்தை நம்ம பார்ப்போம். கால தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வமை யதவக்கல் அலல்லாஹி, அல்லாஹ்வின் மீது யார் பொறுப்பாக்கிக் கொள்வார்களோ, அப்போ அல்லாஹ்வை யார் பொறுப்பை சாற்றிக் கொள்வார்களோ, ஃபஹுவ அவனே ஹஸ்புஹு அவர்களுக்கு அவனே அவனுக்கு போதுமானவனாக இருக்கிறான். அப்போ யார் அல்லாஹை நம்பி பொறுப்பை சாற்றி விட்டார்களோ அல்லாஹ் அவனுக்கு போதுமானவன் என்பதாக அல்லாஹுவே நமக்கு ஒரு உறுதிகோலாக நமக்கு இந்த விஷயத்தை, இந்த ஒரு ஆயத்தை பதிவு செய்து தருகிறான். அத்தலாக், இந்த ஆயத்தாகிறது சூரத்து தலாக்கில் பதிவு செய்யப்படுகின்றது. மூன்றாவது ஆயத்தாக தலாக் சூராவில் இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது. அப்போ இந்த ஆயத்து ஆறாவது ஆயத்தாக இருக்கின்றது. ஐ அதாவது காஃபிஹி, அவனுக்கு அவனே போதுமான கூடியவன், போதுமாக கூடியவன். அப்ப அந்த ஹஸ்புக்கான அர்த்தத்தை போடுறாங்க. அதாவது அவனுக்கு அல்லாஹுவே போதுமானவன் என்ற ஒரு அர்த்தத்திற்கு அது வரும் என்பதை இங்கு நமக்கு தெளிவுபடுத்தி தராங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, இன்னமல் முஃமினூன, நிச்சயமாக முஃமின்களாகிறவர்கள் எல்லாம், அல்லதீன அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், இதா துக்கிரல்லாஹு, அல்லாஹுடைய பெயர் அவர்களிடத்தில் கூறப்பட்டால், வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கிவிடும். இப்போ அல்லாஹ்வுடைய பெயரை சொன்ன உடனேயே அவர்கள் உள்ளமெல்லாம் நடுங்கக்கூடியதாக இருக்கும், இப்படி திகச்சு போயிரும். அவர்கள்தான் உண்மையான முஃமின்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். இன்னும் சொல்லி காட்டுகிறான், வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹுடைய அந்த ஆயத்துகள் அவர்களிடத்தில் ஓதி காமிக்கப்பட்டால், அவரிடத்தில் ஓதி காமிக்கப்பட்டால், ஜாதத்துஹும் ஈமானன், இறை நம்பிக்கையை அது அதிகப்படுத்தும். அவர்களுக்கு அது இறை நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னும் வஅலா ரப்பிஹிம், அவர்களுடைய இரட்சகனின் மீதே யதவக்கலூன், அவர்கள் பொறுப்பு சாற்றக்கூடியவர்களாக, பொறுப்பாக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அல்லாஹுவே அவர்கள் நம்பி அல்லாஹ்விடத்திலேயே அவர்கள் தவக்குலை வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியையும் பதிவு செஞ்சு தராங்க. அல் அன்ஃபால், இந்த ஆயத்து சூரத்துல் அன்ஃபால்ல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது ஆயத்தாக இந்த ஆயத்து சொல்லப்பட்டு இருக்கின்றது.
அப்போ இந்த ஆயத்தாகிறது இந்த பாடத்தில் அமையக்கூடிய ஆயத்துகளில இறுதியான ஆயத்தாகவும் ஏழாவது ஆயத்தாகவும் இந்த ஆயத்தானது இருக்கின்றது. அப்போ இந்த பாடத்துல நமக்கு 7 ஆயத்துக்களை பற்றி நாம் பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப பாருங்க, வல் ஆயாத்து ஃபீ ஃபضலி தவக்குலி, தவக்குல் என்ற பொறுப்பாக்குதல் என்ற பாடத்தில் சிறப்பினுடைய அதனுடைய சிறப்பில் உள்ள ஆயத்துகளாகிறது. கசீரத்துன் மஅரூஃபத்துன், அறியப்பட்ட அதிகமான ஆயத்துகளாக இது இருக்கின்றது. அப்போ இங்கு கூறப்பட்ட இந்த 7 ஆயத்துக்கள் மட்டும்தான் அந்த தவக்குல் பாடத்தின் கீழே வருதா, பொறுப்பாக்குதல் என்ற பாடத்தின் கீழே வருதான்னு கேட்டா அப்படி கிடையாது. இங்கு இந்த 7 ஆயத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த ஆயத்துக்கள் இல்லாமல் ஏகப்பட்ட ஆயத்துக்கள் குர்ஆன் ஷெரீஃபில் இருக்கின்றது என்பதை இந்த ஒரு வாக்கின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி தராங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த 7 ஆயத்துக்களை பற்றி நாம் முழுமையாக பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்துல 45வது பாடத்துல இந்த பாபுல் யகீனி வ தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய அந்த ஹதீஸுகளை நாம் ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.